இந்த கார்த்திகை தீபத்துக்கு இறைவனுக்கு என்ன பிரசாதம் நைவேத்தியம் பண்ணணும்னா, அந்த தீபம்லாம் ஏற்றி வச்சு நைவேத்தியத்தில் வந்து அப்பம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நெல் பொரி உருண்டை, நெல் பொரி உருண்டை, உருண்டையும் இருக்கணும், உதிரியும் இருக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கார்த்திகை வடைன்னு சொல்லுவாள், பத பருப்பு வடை. இது ரொம்ப மூணு ரொம்ப முக்கியம். இதுதான் கார்த்திகை தீபத்துக்கு நைவேத்தியம் பண்ணணும். இந்த இதை தவிர சில பேர் இன்னைக்கு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்செல்லாம் நைவேத்தியம். இந்த அப்பம் ஏன் பண்ணுறோம்னா, இது ஒரு இறந்தவர்களுக்கு செய்யக்கூடியது தான் இந்த அப்பம். இறந்தவர்களுக்கு அந்த பலியெல்லாம் போடக்கூடியதான் பொறி. அது அந்த அந்த பொரியையும் அப்பம் இந்த மாதிரி இதை வச்சு அதோட வெல்லத்தை சேர்த்து பண்ணுறது. இதுக்கு என்ன அர்த்தம் ஐதீகம்னா, இந்த சூரியனுக்கு பிதுர்காரகன்னு பேர். அந்த பிதுர்காரகன் அந்த செவ்வாயுடைய வீட்டுக்கு அந்த விருச்சிகத்தில் அந்த மூலாதார ஸ்தானம்னு பேர் விருச்சிகத்தில். அங்கே வந்து பித்திருக்கள் வரான் சகோதரக்காரன் வீட்டுக்கு. அதனால தான் கார்த்திகை மாதம் சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் அந்த புடவையெல்லாம் எடுத்து கொடுக்கறது, சீர் கொடுக்கறது, பணம் கொடுக்கறதெல்லாம் அந்த காலத்தில். ஏன்னா சூரியன் பிதுர்காரகன் சகோதரக்காரன் வீட்டுக்கு வர்றதுனால. அதனால் இந்த இந்த பிதுர்காரகன் சூரியன் வர்றதுனால அது வந்து பூமியில் வர்றதுனால அந்த பித்திருக்களுக்கு பிரீத்தியாக செய்யக்கூடிய அப்பம், பொரி உருண்டை, இந்த மாதிரி பிதுர் சம்பந்தப்பட்ட நைவேத்தியங்கள் படைக்கணும். அதனால் இந்த நைவேத்தியங்களை படைச்சு படைக்கிறது தான் சாஸ்திரோத்தமானது.